சார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, இன்று சிறப்பாக நடைபெறுகின்ற மீனாட்சி சுந்தரேஸ்வரருடைய ஆலயத்தில் இன்னைக்கு இன்று நம்முடைய மதுரை நகைச்சுவை தென்றல் அருமை சகோதரர் மதுரை முத்துவனுடைய குழுவின் சார்பில் வருகை அன்னபாரதி அம்மையார் அவர்களையும் திருப்பணி குழுவின் சார்பில் உங்களை வருக வருக என வரவேற்கிறதோடு இந்த இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்ற முன்னாள் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர், இந்த ராஜகோபுரம் கட்டுவதற்கு எனக்கு தெரிய அருமையா காதர் பச்சா அவர்களிடம் வந்து சித்தப்பா அந்த கோயிலில் வந்து ராஜகோபுரம் கட்ட வேண்டும் என்று அன்றைக்கு வலியுறுத்தப்பட்டு பதினேழு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த ராஜகோபுரத்துக்கு உறுதுணையாக இருந்த ஐயா காதர் பச்சாவுடன் உறுதுணையாக இருந்த ராமச்சந்திர பூபதியுடைய குடும்பத்தாரின் சார்பில், ராமச்சந்திர பூபதி லட்சுமி அம்மாளுடைய குடும்பத்தாரின் சார்பில் கலக்கப்போவது யார், மதுரையினுடைய முத்து அவருடைய நகைச்சுவையில் கலந்து கொண்டிருக்கின்ற அன்னபாரதி அம்மையார் அவர்களையும் திருப்பணி குழுவின் சார்பில் வருக வருக என உங்களை திருப்பணியின் சார்பில் வரவேற்கிறோம். அவருக்கு திருப்பணி குழுவின் சார்பில் நம்முடைய மதுரை முத்து அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது. நம்முடைய அன்னபாரதி பேராசிரியர் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது. விழா நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த அருமை கமிட்டியினுடைய நிர்வாகி அவர்களுக்கு வேற யாருக்கு போடணுமா? சொல்லுங்க, யாராவது சொல்லுங்க.
மேஜிக் பத்மநாதன் வாங்க, அவருக்கு ஒரு பொன்னாடை. கோவை ஜெகன் அவர்களுக்கு, கரகம் பாலா அவர்களுக்கு. போனா போனா போன அவருக்கு ஒன்று போடுங்க சார், சும்மா எட்டி எட்டி பார்த்துட்டே இருக்காப்புல. வாங்க முத்துமுருகன் வாங்க, போய் செகண்ட்ஸில் வித்துறாதப்பா, வச்சுக்கோ. ஆ அடுத்து அடுத்து உங்க ஐயா அங்கேயா அங்கேயா சரி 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 ஐயா கும்பிட்டுக்கிட்டு இருக்குது அவரு, கிடைச்சது எனக்கு. சரி பரவாயில்ல, இந்த நல்ல ஐயா ஐயா பரவாயில்ல, நல்ல கலரு. ரைட். அடுத்து வடிவேல் டேவிட் அவர்களுக்கு வாங்க. பொம்மை பாலா அவர்கள், உங்களை இப்போ பொம்மை நடனம் கொடுத்து மகிழ்ச்சிப்படுத்தினார் இல்லையா, அவருக்கு.
அவர் வடிவேல் டேவிட் அவர்களுக்கு.
மீடியா மீடியாக்கள் தேவர் மீடியா அவர்கள் மகேஸ்வரன் வெள்ளைப்பாண்டி மேடைக்கு வருமாறு உங்களை அன்புடன் அழைக்கின்றோம். அவர்களுக்கு திருப்பணி கமிட்டியின் சார்பில் பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது. இந்த விழாவை சிறப்பாக நேற்றும் இன்றும் நாளையும் நாளை மறுநாளும் ஏற்பாடு செய்த அருமை தம்பி வி கே ஜி முத்துராமலிங்கம் அவர்களுக்கு திருப்பணி சார்பில் பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது. போடுங்க போடுங்க. அருமையண்ணன் ராமச்சந்திர ராமச்சந்திர பூபதி லட்சுமி அம்மாளுடைய குடும்பத்தாரின் சார்பில் கலக்கப் போவது யார்? அருமையண்ணன் மதுரை முத்து. போட்டாச்சுல போட்டோம். மதுரை நகைச்சுவை தென்றல் அருமையான அருமை சகோதரர் மதுரை முத்து அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பில் மட்டுமல்ல, இந்த விழாவை ஏற்பாடு செய்த ராமச்சந்திர பூபதி லட்சுமி அம்மனுடைய குடும்பத்தின் சார்பில் பொன்னாடை பற்றி கௌரவிக்கிறார்கள். அன்னபாரதி அம்மையா அம்மா அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது. வேற யார் பண்ணா? வேற குழு போட்டாச்சுல, போட்டாச்சுப்பா, அதெல்லாம் வேணாம் விடு. நகைச்சுவை நேராச்சுப்பா, டைமாச்சு. நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்க்கும் மதுரை முத்துவுடைய நிகழ்ச்சி தொடங்க இருக்கின்றது. எல்லாரும் சிறப்பாக இருந்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு செல்லுமாறு உங்களை திருப்பணிக்குழுவின் சார்பில் கேட்டுக்கொள்கின்றோம்.